அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுகுணா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் எடுத்தவாயனத்து கிராமத்திலேருந்து பேசுகிறேன். நாங்கள் ஒன்றரை வருஷமாக கனிஷ்கா ஆர்கானிக்ல இருந்து மீன் அமிலம் வாங்கி கரும்பு கூட்டுட்டு இருக்கோம். இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறது நல்லா பலன் தருது எங்களுக்கு. கரும்புக்கு தூர் நல்லா நிறைய கட்டுது. நாங்கள் இவ்வளோ நாளாக செயற்கை உரங்கள் வாங்கி விட்டு அந்த அளவுக்கு பலன் கிடைக்கல. இயற்கை முறையில் இது செய்யறது எங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குது. இது கூட அசோஸ்பைரிலம், பாசோபாக்டீரியா இந்த உரங்கள்லாம் விட்டு நல்ல பயிருக்கு இயற்கையான முறையில பலன் கிடைச்சிருக்கு. இது ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா நாங்க கெமிக்கல் உரத்தை விட்டுட்டு ஆர்கானிக்கு நாங்க வந்திருப்போம். செயற்கை விவசாயத்தை விட்டுட்டு இயற்கை விவசாயத்துக்கு வாங்க. இயற்கையான விவசாயத்துல மட்டும்தான் லாபகரமான மகசூல் எடுக்க முடியும். செயற்கை விவசாயத்தோட இயற்கை விவசாயத்துல ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும். எங்களுக்கு எல்லாமே விவசாயம் தான். எங்க விவசாயத்துக்கு உறுதுணையா இருக்கிறது தரமான கனிஷ்கா ஆர்கானிக்கோட இயற்கை உரங்கள் மட்டும்தான். நம்மாழ்வார் கூற்றுப்படி இயற்கை உரங்களை செய்து தரக்கூடிய கனிஷ்கா ஆர்கானிக்கு ரொம்ப நன்றி.